வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம டுவெல்த் ஹிஸ்ட்ரி பத்தாவது பாடம் நவீன உலகம் பகுத்தறிவின் காலம் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், கீழ்கண்டவற்றில் எது சுதந்திரமான வர்த்தக நகரம் இல்லை? ஆன்சர் இ செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். ரெண்டாவது கொஷின், கீழ்கண்டவற்றில் எது சமயத்தை இரண்டாவது நிலைக்கு தள்ளியது? ஆன்சர் ஆ மறுமலர்ச்சி. மூணாவது கொஷின், கீழ்கண்ட போப்பாண்டவர்களில் இத்தாலிய மறுமலர்ச்சிக்கு ஆதரவாக செயல்பட்டவர் யார்? ஆன்சர் இ மூன்றாம் பால். நாலாவது கொஷின், வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு எவருடைய வெற்றி பெரிதும் ஊக்கம் தந்தது? ஆன்சர் இ கொலம்பஸ். அஞ்சாவது கொஷின், கூற்று காகிதம் கிமு இரண்டாம் நூற்றாண்டில் சீனாவில் தோன்றியது. காரணம் நகரும் அமைப்பிலான அச்சு இயந்திரத்தை ஜெர்மனி கண்டுபிடித்தது. ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. ஆறாவது கொஷின், பின்வருவனவற்றில் எது மறுமலர்ச்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு யோசனை அல்ல? ஆன்சர் இ அரசில்லா நிலை. ஏழாவது கொஷின், நவீன செயல்முறை அறிவியலின் தந்தை என கருதப்படுபவர் யார்? ஆன்சர் இ ரோஜர் பேக்கன். எட்டாவது கொஷின், மனித குலத்தை சமய மரபு அல்லது அதிகாரம் மூலமாக ஆட்சி செலுத்தாமல் காரணங்கள் மூலம் ஆட்சி செலுத்த வேண்டும் என்று விரும்பியவர் யார்? ஆன்சர் இ ரோஜர் பேக்கன். ஒன்பதாவது கொஷின், துருக்கியர்களுக்கு எதிரான போரில் மேற்கத்திய நாடுகளின் உதவியை நாடி இத்தாலிக்கு சென்றவர் யார்? ஆன்சர் ஆ மேனுவல் கிரைசாலரஸ். பத்தாவது கொஷின், கூற்று கலீலியோ கலீலி தேவாலய விரோத போக்குக்காக கிறிஸ்தவ திருச்சபையால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். காரணம் சூரியனை மையமாக வைத்து கோள்கள் சுற்றுகின்றன என்ற கோப்பர்னிக்கஸின் சூரிய மைய கோட்பாட்டை அவர் ஏற்றார். ஆன்சர் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. பதினொன்றாவது கொஷின், கீழ்கண்டவற்றில் எது சரியான அறிக்கை அல்லது அறிக்கைகள்? ஆன்சர் ஆ ரெண்டு மற்றும் மூணு சரியானவை. அறிக்கை ஒன்று தவறானது. அறிக்கை ரெண்டு சரியானது. அறிக்கை மூணு சரியானது. அறிக்கை நாலு தவறானது. ஆன்சர் ஆ ரெண்டு மற்றும் மூணு. பன்னிரெண்டாவது கொஷின், கீழ்கண்டவற்றில் எது லியனார்டோ டாவின்சியின் ஓவியம் இல்லை? ஆன்சர் இ மடோனாவும் குழந்தையும். பதிமூணாவது கொஷின், போப்பாண்டவரால் கட்டப்பட்ட ரோமில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தை நவீனமயமாக்கியவர் யார்? ஆன்சர் இ மைக்கேல் ஆஞ்சிலோ. பதினாலாவது கொஷின், கீழ்கண்டவற்றில் எது சரியான சரியாக பொருத்தப்படவில்லை? ஆன்சர் இ ரோஜர் பேக்கன் டெக்ரான்.
பதினைஞ்சாவது கொஸ்டின், கூற்று: துருக்கிய வெற்றிகளுக்கும் கான்ஸ்டான்டினோபிளின் வீழ்ச்சியும் கிழக்கு பகுதிக்கு ஒரு கடல்வழி தடத்தை கண்டுபிடிக்க ஊக்கமாக இருந்தது. காரணம்: கிழக்கிலிருந்து கிடைக்கும் பொருட்களின் தேவைகள் அதிகரித்ததால் கடல்வழி வாணிபத்தை கட்டுப்படுத்த ஐரோப்பிய நாடுகள் விரும்பின. ஆன்சர் ஆ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. பதினாறாவது கொஸ்டின், மெக்கலின் மறைவுக்கு பிறகு எந்த கப்பல் திரும்பியது? ஆன்சர் இ, விக்டோரியா. பதினேழாவது கொஸ்டின், ஸ்பெயினுக்காக மெக்சிகோவை கைப்பற்றியவர் யார்? ஆன்சர் இ, ஹர்னன் கார்ட்ஸ். பதினெட்டாவது கொஸ்டின், இங்கிலாந்தில் எட்டாம் ஹென்ரியால் மேலாதிக்க சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் இ, ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு. பத்தொன்பதாவது கொஸ்டின், கூற்று: கொள்ளை நோய்க்கான காரணங்களை விளக்க முடியாததால் கொள்ளை நோய் தேவாலயத்தின் நிலையை பலவீனப்படுத்தியது. காரணம்: போப்பாண்டவரின் அதிகாரம் பெரும் சவால்களை எதிர்கொண்டது. ஆன்சர் ஆ, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. இருபதாவது கொஸ்டின், ஏழாம் கிரிகோரியால் கத்தோலிக்க திருச்சபை நடவடிக்கைகளில் இருந்து விலக்கி வைக்கப்பட்ட ஆட்சியாளர் யார்? ஆன்சர் ஆ, ஏழாம் ஹென்றி.